வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல்வேறு சட்ட சிக்கல்களில் மாகாண சபை தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவித்தல். பூர்வீக காணிகளை மீட்டுத் தருமாறு கோரி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம். சப்ரகமுவ பல்கலைக்கழக முறைகேடுகளை ஆராய புதிய குழு. அனுரரசை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள், திஸ்ஸ அத்தநாயக்க எச்சரிக்கை. ரணிலின் தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு. இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதி சடங்கு இன்று வீட்டை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு. கடவுச்சீட்டு விண்ணப்பத்தில் புதிய திட்டம், வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு விசேட செய்தி. சாதாரண தர பரீட்சையில் தோல்வியடைந்ததால் விபரீத முடிவெடுத்த மாணவி. குடும்பஸ்தரை கடத்தி சென்று நிர்வாணமாக்கி சித்திரவதை யாழில் தொடரும் அராஜகம்.
பல்வேறு சட்ட சிக்கல்கள் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடத்த சிறிது காலம் எடுக்கும் என்றும் தேர்தல் ஆணையம் மாகாண சபை தேர்தலை நடத்த இன்னும் தயாராக இல்லை என்று ஆணையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ஆனந்த் ரத்நாயக்க இது தொடர்பில் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு முன்பு பல புதிய திட்டங்கள் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படுவது மிகவும் அவசியம். அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடத்துவது சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பழைய முறையின் கீழ் வாக்களிப்புக்கு ஏற்பாடு செய்யும் வகையில் சட்டம் திருத்தப்பட வேண்டும், இல்லையெனில் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். பழைய முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் மசோதாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் உள்ள விடுவிக்கப்படாத நிலங்களை விடுவிக்க வலியுறுத்தி இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கொழும்பு கோத்தா வீதியில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் இன்று காலை அமைதியான முறையில் போராட்டம் நடைபெற்றது. எமது பூர்வீக நிலத்தை மீளமிடம் ஒப்படையுங்கள் என்பதை பிரதானமாக வலியுறுத்தும் இப்போராட்டத்தில் யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் உள்ள பாரம்பரிய நிலங்களை இலங்கை அரச படைகளிடமிருந்து விடுவிக்க வலியுறுத்தப்பட்டது. இதன்போது மண்ணாசை துறந்த புத்தரின் பிள்ளைகளுக்கு மாற்று இனத்தவரின் மண்ணில் ஏனாசை, எமது மக்கள் வாழ்வாதாரம் இழந்து வாடு அரச படைகள் லாபம் ஈட்டுவது முறையா, பூர்வீக காணிகளை இழந்த மக்களாக எமது அகதி வாழ்க்கை போதும் போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தி மக்கள் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னர் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த போராட்டத்தில் விடுவிக்கப்படாத காணிகளின் உரிமையாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் பங்கேற்றனர். போராட்டம் நடைபெற்ற பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் பற்றி ஆராய்வதற்காக புதிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற நிர்வாக மற்றும் நிதி முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காகவே சுயாதீன விசாரணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழகம் தொடர்பில் அரசாங்க பொறுப்பு கணக்குகள் குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்துவதற்காக நான்கு அங்கத்தவர்களை கொண்ட இக்குழுவினை உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட சம்பவம் பற்றிய விசாரணை அறிக்கையினை அறுபது நாட்களுக்குள் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சிடம் கையளிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சஜித் பிரேமதாசவின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்திற்கு எதிரான அவரின் குரலை அடக்குவதற்குமே அரசாங்கம் மத்திய கலாச்சார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து விசாரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். மத்திய கலாச்சார நிதியத்தில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபது காலப்பகுதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து அரசாங்கம் அது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்கம் தெரிவிக்கும் இந்த காலப்பகுதியில் சஜித் பிரேமதாச அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழே மத்திய கலாச்சார நிதியம் இருந்து வந்தது. மத்திய கலாச்சார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக கடந்த காலங்களிலும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் நடத்தி குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்ட போதும் அதனை உறுதிப்படுத்த முடியாமல் போனது. அதேபோன்று கோப் குழுவிலும் இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அப்போதும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாமல் போனது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்றபோது அதிலும் எந்த பெறுபேறும் கிடைக்கவில்லை. எனவே அரசாங்கம் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக மத்திய கலாச்சார நிதியம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கு முன்னர் மக்கள் எதிர்கொண்டுள்ள நெருக்கடிகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள் என்றார்.
ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த நடவடிக்கைக்கு பல கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
பேருவழி மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி திசை காட்டியுடன் இணைந்ததே இதற்கு காரணம். நேற்று மாலை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவரது அலுவலகத்தில் சந்தித்த போது இந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிருப்தி தெரிவித்து வரும் கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளை இணைக்க எடுத்த நடவடிக்கையால் தங்கள் கட்சிகளும் பெரும் அசௌகரியத்தில் உள்ளதாக கூறியுள்ளனர். மத்திய கலாச்சார நிதியத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அமைச்சரவை துணைக்குழு நியமிக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மிகவும் கீழ்ப்படிந்து விட்டதாக கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் நேரடியாக கூறியுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
போலீசாரால் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயாரின் இறுதிச் சடங்கு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனிமுள்ள சஞ்சீவ என்பவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இசாரா செவந்தி என்ற பெண் போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். இந்த கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இஷாரா செவந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் ஆகிய இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஷாரா செவந்தியின் தாயார் மாரடைப்பு காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலையினுள் உயிரிழந்துள்ளார். பின்னர் இஷாரா செவந்தியின் தாயாரின் சடலம் கந்தானி கட்டுவெல்லேக்கம பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியை சுற்றி போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இந்த ஆண்டு முதல் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் கடவுச்சீட்டுகளுக்கு இணையத்தில் விண்ணப்பிக்கும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் அலுவலகங்கள் மூலம் அங்குள்ள இலங்கையர்களின் கடவுச்சீட்டுகளுக்கான இணைய விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்குவதற்காக சர்வதேச இடப்பெயர்வு அமைப்புக்கு ஒரு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபது தூதரகங்கள் மற்றும் அலுவலகங்களை உள்ளடக்கிய பயோமெட்ரிக் பிடிப்பு மையங்கள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களை வழங்குவதற்கும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையுடன் இணைய இணைப்பை எளிதாக்குவதற்கும் ஒருங்கிணைப்புக்கான பொருத்தமான அமைப்புகள் மற்றும் மென்பொருளை உருவாக்குவதற்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் இந்த திட்டத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த திட்டத்திற்கு தேவையான தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கும் அதனை செயல்படுத்த தேவையான நிதியை வழங்கவும் சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வவுனியாவில் உள்ள சில நடைபாதை கடைகள் நேற்று முன்தினம் மாநகர சபையால் அகற்றப்பட்டது. இந்த நிலையில் தனது கடை அகற்றப்பட்ட சம்பவத்தால் மன உளைச்சலுக்கு ஆளான நபர் ஒருவர் தனது கடையில் இருந்த பொருட்களை வீதியில் வீசி உடைத்த சம்பவம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
தற்போது அந்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளதுடன் பலரும் மாநகர சபையின் செயல்பாட்டை கண்டித்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வவுனியா எலுப்பேடி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்டகாலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வந்திருந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் அதனை அகற்றும் செயற்பாடு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. போக்குவரத்துக்கு இடையூறாகவும் மக்கள் நடமாடுவதற்கு இடைஞ்சலாகவும் குறித்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதாக தெரிவித்து மாநகர சபையினால் இதனை அகற்றும் செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக மாநகர முதல்வர் சுகாண்டிபென் தெரிவித்திருந்தார். இதற்கு குறித்த நடைபாதை வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போது நீண்ட நேரமாக வியாபாரிகளுக்கும் போலீசார் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு முரண்பாடுகளும் ஏற்பட்டிருந்தது. எனினும் அதன் பின்னரும் சில வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் போலீசாரும் தலையிட்டு இதனை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் வியாபாரிகளை கடைகளை அகற்றுமாறு தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் போடப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை அகற்றினார்கள். இதனையடுத்து மன உளைச்சலுக்கு ஆளான குறித்த நபர் தனது கடையில் இருந்த பொருட்களை வீதியில் வீசி உடைத்துள்ளார்.
ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற மாணவி ஒருவர் பிரதேசவாசிகளால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலவானை போலீசார் தெரிவித்தனர்.
ரத்தினபுரி கலவாணி ரத்தெல்ல பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கலவாணி வெத்தாக்கெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்து பதினாறு வயதுடைய மாணவியொருவரை இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த பதினோராம் தேதி காலை வெளியான நிலையில் பரீட்சையில் தோல்வியடைந்த கவலையில் குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த மாணவி மேலதிக சிகிச்சைகளுக்காக ரத்தினபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் கடனை கொடுக்க தவறிய குடும்பஸ்தரை கடத்தி சென்று அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்த கந்துவட்டி கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பஸ்தர் ஒருவர் கடனை கொடுக்க தவறியமையால் கடன் கொடுத்த நபர் மூன்று பேருடன் இணைந்து பணம் பெற்றவரை இழுவாளி பகுதிக்கு கடத்தி சென்று நிர்வாணமாக்கி அவரை மோசமாக தாக்கி சித்திரவதை செய்துள்ளனர். பின்னர் பணம் பெற்ற நபரை மிரட்டி விடுத்துள்ளனர். அந்த சித்திரவதை காட்சிகளை தமது ஸ்மார்ட் போனில் காணொலியாகவும் அந்த கும்பல் பதிவு செய்துள்ளது. அதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபர் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குடும்பஸ்தரை கடத்தி சென்றமை, தாக்கியமை, சித்திரவதை செய்தமை முதலான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வட்டிக்கு பணம் கொடுத்த நபர் உட்பட நான்கு பேரை கைது செய்து விசாரணைகளை நடத்தினர். விசாரணைகளின் பின்னர் கைதான நால்வரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் அவர்களை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதேவேளை சித்திரவதை மற்றும் தாக்குதலை காணொலியாக பதிவு செய்ய பயன்படுத்தப்பட்ட ஸ்மார்ட் போன்களை பகுப்பாய்வு செய்யவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம் எதுவும் நிகழவில்லை என கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார்.
விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிஷாந்த் விக்ரமசிங்கே கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று காலை ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நிஷாந்த் விக்ரமசிங்கவை ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணை மற்றும் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுதலை செய்யுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நிஷாந்த் விக்ரமசிங்கே விமானங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் தொடர்ந்து விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பொது வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேஷி விஜயரத்னவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி என்று உத்தரவிட்டுள்ளார். அதன்படி வைத்தியர் மகேஷி விஜயரத்னவை ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணை மற்றும் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுதலை செய்யுமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மருந்துகளை மூன்றாம் தரப்பின் ஊடாக அதிக விலைக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் வைத்தியர் மகேஷி விஜயரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கடந்த ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.